நீங்க ஆடிக்கொண்டு இருக்கிறீங்க, அப்படி இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு இப்படி இப்படி இப்படின்னு போய் போய் வந்தோமே. அப்படி ஆடும்போது எது தாங்குச்சு? தரதான் தாங்கிட்டு இருக்குது, தெரியல. எப்ப தெரிஞ்சது? ஆடிக்கிட்டே இருந்தோமா, கயிறு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அருந்துச்சா, பொத்துன்னு உளுந்து பாருங்க. அப்பதான் தெரிஞ்சிச்சு, அட கடவுளே, இந்த தரை தாங்கி நிக்குது. அட ஆடும்போதும் அந்த தரை தான் தாங்குச்சு, அருந்த போதும் தரை தான் தாங்கி நிக்குது. அது மாதிரி இந்த மனித சட்டை எடுத்து உழன்று கொண்டிருக்கும் போது சிவம்தான் தாங்கி நிற்கிறது. பாசம் என்கிற அந்த கயிறு அறுபட்டால் தாங்குவது சிவம் என்பது தெரியும். என்ன அழகு! இங்க ஊசல் கயிறு எதுவும் இல்ல. இந்த சட்டை இருக்கு பாத்தீங்களா, நமக்கு எடுத்துக்கிற மானிட சட்டை தான் ஊசல் கயிறு. இது அருந்தால் தாய் தரையேயாம். இந்த கயிறு அறுபடுகிற பொழுது உன்னை தாங்குவது சிவம் என்று தெரியும். அது அஞ்ஞானிக்கு. ஞானியா இருந்தா ஆடும்போதே தெரிய வேண்டாமா? ஐயா இல்லைங்க, எனக்கு இப்பவே தெரியும் நம்மளை சிவன் தான் தாங்கி நிற்கிறது.